ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு 100K அதாவது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால YouTubeலேருந்து சில்வர் ப்ளே பட்டன் அவார்டு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதோட unboxingvideo தாங்க பார்க்க போகிறோம். என்னோட 2.5 வருஷம் உழைப்புக்கு வந்து கிடைச்ச அவார்டுனே வந்து இதை சொல்லலாங்க. மாஷா அல்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. எனக்கு ஆரம்பத்தில் சேனல் ஆரம்பித்த புதுசில் வந்து ஒரு 10 வியூஸ் வந்து போகிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருப்பேன். எந்த வீடியோ போட்டாலும் 10 வியூஸ் போகிறதே ரொம்பவே பெரிய விஷயமா இருக்கும். அதோடு வந்து நான் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருந்தேங்க. எனக்கு சேனல் ஆரம்பித்து 1.5 வருஷம் கழித்து தான் மானிட்டேஷனே வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வியூஸ் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்குமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய ஃபேமிலியில் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். அவங்க தான் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய YouTubeல வந்து youtuber சிஸ்டர்ஸ்லாம் வந்து எனக்கு நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ராயல் தமிழ் லண்டன், அதுக்கப்புறம் கோவை அம்பு சமையல், இந்த மாதிரி இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு சேனல் ஆரம்பித்த புதுசில் எனக்கு மோட்டிவேஷ்னலாக வந்து இருந்தாங்க. ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. எல்லாரோட நேமும் சொல்லணுன்னா வீடியோ வந்து லென்த் வந்து பத்தாதுங்க. எல்லாருக்குமே நான் இந்த டைமில் வந்து ரொம்பவே வந்து thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் ஆரம்பித்து அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் இந்த டைமில் வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. அதனால் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து தேங்க்ஸுங்க. இதுக்கப்புறமும் என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவார்டு அப்ளை பண்ணி எனக்கு 1 வீக்லலாம் வந்துருச்சுங்க. வந்த பிறகு நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்னோடய பசங்க தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதை வந்து வெளியே எடுத்து பார்த்தோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க மேலே. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து அந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து இருந்துச்சு. நம்ம சேனலோட நேம் போட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டம்லாம் அந்த அவார்ட் பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து யூடியூபர்ஸாக இருந்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருங்க. வியூஸ் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து வந்து வீடியோ போடும்போது தான் youtube வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனல் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணும். அதனால் நீங்களும் வந்து தொடர்ந்து வந்து விடாமுயற்சியோட வீடியோ போடுங்க. உங்களுக்கும் ஒரு நாள் வந்து இது போல் வந்து சில்வர் ப்ளே பட்டன், அதுக்கப்புறம் கோல்டு ப்ளே பட்டன், இந்த மாதிரி நிறைய அவார்டு வந்து நீங்களும் வந்து வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன unboxingvideo தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வந்து நான் எல்லாத்துக்குமே வந்து thanks சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த டைமில் நான் ரொம்ப வந்து thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.